தல தல தல. பாத்து பாத்து பாத்து, மாட்டிச்சு மாட்டிச்சு. இன்னும் ரெண்டா ரெண்டா. சூப்பர், வரல வரல.
கல்லு மேல போட்ட பாரு.
ஆனா அது இந்த வலையை எடுத்து அதுல போட்டா
மீன் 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 மீன். தல தல தல. பாத்து பாத்து பாத்து, மாட்டிச்சு மாட்டிச்சு. இன்னும் ரெண்டா ரெண்டா. சூப்பர், வரல வரல. ஏ, ரெண்டு மீன் ரெண்டு மீன். தல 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 தல, கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த இப்படி இருந்தா அப்படி வேலை பாத்துட்டேன் நான் அந்த மீனை.
அவ்வளோதான்.
ஓடி ஓடி கோயில் செய்டே பஸ் வெளியே இருக்கு, வெளியே இருக்கு.
காட்டுதல ரெண்டு. ஆ, ஐயோ சூப்பர், காட்டுதல. ஆ இரு.
சரி, வெளியே வாங்கல ஒரு
ஏய், அவ்வளவுதான்டா. இந்த பக்கம் நிச்சயம் நான் நிம்மாங்கடா. அது கல்லுங்கெல்லாம் இருக்கும் ரோடு.
மீன் இருக்கானா? ஜிலேபி.
இறங்கு இறங்கு அகடி.
மீன் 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 மாட்டிருக்கு.
கண்ட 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 ரெண்டு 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 இருக்கு, ரெண்டு இருக்கு,
ஏ, ரெண்டு இருக்கு. ரெண்டு இருக்கு. கட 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 கட.
ரெண்டு இருக்கு.
இரு இரு, இரு, காத்து.
அதெல்லாம் போ. தான் மீன் இருக்கு. வா வா வா.
வேணாம்.
என்னாச்சு? கீழே போய் போகுது மீன் அப்படி போ.
ஆ ஓ.
அவரு அவரு எடுத்துறா கையில இருந்து கீழே போயிரு. அதான் சொன்னேன், இந்த சைஸ் தான் ஏறிச்சு. புரியல, எங்க கீட்டிச்சா? இல்ல இல்ல புரியல. என்ன வரேன்?